எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? காலையில் எழுந்து செம்மண் வச்சு படிக்கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே இல்லைங்களா? பையனுக்கு ஸ்கூலில் சீக்கிரமாக இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான பிரசாதம்லாம் இன்றைக்கி ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க, இன்றைக்கி வந்து நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் அதை வீடியோவில் காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுங்க. அடுத்த முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நைவேத்தியம் தான் செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முள்ளு முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிலோ அரிசி மாவுக்கு நானூறு கிராம் பருப்பு பொடி. அது என்னென்ன பருப்பு சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உடச்ச கடலை இரநூறு கிராமும் பைத்தம்பருப்பு இரநூறு கிராமும் வந்து தனித்தனியாக பொன்னிறமாக வறுத்துட்டு அதை மிக்சியில் ஜாரில் வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பொடி பண்ணும்போது அந்த பருப்பு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. நீங்கள் வந்து முழு ஜீரகமாக போடுறத விட இந்த மாதிரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா வாசனையும் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து நானூறு கிராம் பருப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மற்ற பொருள் இது கூட என்னென்ன சேர்க்கலான்றதை பார்த்துடலாம். இப்போ இந்த பருப்பு பொடியை ஒரு பேசனில் சேர்த்து போட்டுக்கிறேன். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் கணக்குங்க. இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயப்பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் எள். இப்போ இது எல்லாம் இப்போ இதுவும் கூட நம்ம அந்த அரிசி மாவு பச்சை அந்த ஈர அரிசி மாவு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை ஒரு கிலோ இதை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வந்து பருப்பு பொடி கணக்கு. அரிசி மாவும் நல்லா நைஸாக இருக்கணுங்க. அதையும் ஒரு வாட்டி அரிசி மாவையும் ஜலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இதில் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம முறுக்கு பிழியறதுக்கு எண்ணெய் வாணலில் காய்ச்சுவோம் இல்லைங்களா, அந்த சூடு எண்ணெயை ரெண்டு கரண்டி வந்து இந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா தண்ணி விடாமல் பிசைஞ்சிக்கலாம்.
இங்கே பாருங்கள், தண்ணி விடாமல் அந்த வெண்ணெயை மட்டும் போட்டு பிசைஞ்சிருக்கேன். இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிச்சா புட்டு மாவு மாதிரி அப்படியே நிற்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். வெண்ணெய் போட்டு பிசைஞ்சிங்கன்னா ஈர மாவுக்கு இந்த பதம் வரும். இப்போ ஃபைனலாக இதில் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வத்தப்பொடி காரப்பொடி சேர்த்துக்கலாம். வேண்டாம்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம திட்டமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். இதில் மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சமையல்காரவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச டிப்ஸுங்க. அதாவது மாவை ம இந்த மாதிரி முதல்ல தண்ணி விடாமல் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம பாதி மாவை எடுத்து தனியாக ஒரு அதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவாக ஒரு ரெண்டு ஈடுக்கு வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு நம்ம முறுக்கு வந்து பிழிஞ்சோம்னா மு மாவு வந்து ஊறாமல் ம அதை முறுக்கு செவக்காமல் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வருங்க. இது வந்து ஒரு சீக்ரெட் டிப்ஸு. மொத்தமாக நீங்கள் வந்து எப்போவுமே அது எத்தனை கிலோவாக இருந்தாலும் சரி மொத்தமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வர முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறமா வர்ற மு பிழிகிற முறுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு செகவ செவப்பாக அதாவது செவப்பாக வந்துடும், செவக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போவுமே மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இந்த மாதிரி அச்சுக்கு தேவையான ரெண்டு ஈடுக்கு ஒரு தடவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு முறுக்கு பிழிஞ்சிங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்கும் முறுக்கு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு, நான் இதை வந்து பதம் தெரிஞ்சவங்க இப்படி ஓரமாக வச்சு இதிலேயே தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி பிசைய தெரியாதவங்க தனியாக பாதி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இதிலேயே வந்து ஓரமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் உங்களுக்கு அது ஒரு மு முறுக்கு வந்து பிழிஞ்சு காட்டிட்டு எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். மாவை வந்து பதமாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி அகலமான கரண்டியில் முறுக்கை பிழிஞ்சு எண்ணெயில் மெல்லமாக போட்டு எடுத்தோம்னா எண்ணெய் மேலே தெறிக்காமல் நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு எடுக்கலாம். நான் ஏன் சின்ன சைஸில் போடுறேன்னா நம்ம வீட்டுக்குன்னா பெரிய சைஸாக பிழிஞ்சுக்கலாம். நம்ம நாலு பேருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி சின்ன சைஸாக கொடுக்குறேங்க. ஆளுக்கு ரெண்டு வச்சு கொடுக்கலாம் இல்லைங்களா? அதனால் இப்போ முள்ளு முறுக்கெல்லாம் போட்டுட்டு கடைசியாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், முறுக்கு எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து தேங்குழல் வந்து என்ன அளவு போடுறேன், எப்படி செய்கிறேன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.